கரூர் காவிரி ஆற்றில் சட்டவிரோத மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தக் கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மாநில மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டது. கரூர் மாவட்டம் திருமுக்கூடலூரில் உள்ள காவிரி ஆற்றில் இரவு நேரங்களில் சட்டவிரோதமாக நூற்றுக்கும் மேற்பட்ட லாரிகளில் மணல் அள்ளப்படுவதாக அப்பகுதி மக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் பல முறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மணல் கொள்ளையை தடுக்க கோரி கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலுவிடம் மாநில மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினர் மனு அளித்தனர். உரிய நடவடிக்கை இல்லையெனில் வரும் முப்பதாம் தேதி மணல் லாரியை சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அச்சங்கத்தின் தலைவர் செல்ல ராஜாமணி தெரிவித்துள்ளார்.
முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று லாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகள், அந்த பகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள், சமூக ஆர்வலர் அனைவரும் இணைந்து பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களை அழைத்து சென்று அவர்கள் முன்பாக திருமக்கூடலூர் காவிரி ஆற்றில் அதன் அருகே உள்ள பட்டாணங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மணல் திருடி ஏற்றப்படுகின்ற பொக்லைன் இயந்திரங்களை சிறைபிடித்து காவல்துறை அதிகாரி முன்னிலை ஒப்படைத்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம்.